விடுதலையின் மாதாவே, இறந்த அனைவர் மீதும் இரக்கம் கொள்ளும். குறிப்பாக ஆண்டவரின் இரக்கம் மிகவும் தேவைப்படுபவர்களுக்காக மன்றாடும். எங்களுக்கு முன்பாகச் சென்ற அனைவருக்காகவும் பரிந்து பேசுங்கள். மேலும் கடவுளின் தூய்மையாக்கும் அன்பு அவர்களை முழுமையான விடுதலைக்கு வழி நடத்தட்டும். அனைத்துலக திருச்சபை செபத்துடன் இணைந்த எங்கள் செபம் இறந்த ஆன்மாக்களின் ஆசைகள் அனைத்திற்கும் அப்பாற்பட்ட மகிழ்ச்சி அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கட்டும். மேலும் துயரத்திலும் துன்பத்திலும் உள்ள எங்கள் அன்பானவர்களுக்கு ஆறுதலையும் நிம்மதியையும் கொண்டு வரட்டும். திருச்சபையின் அன்னையே, இவ்வுலக வாழ்க்கை பயணத்தில் உயிர்த்தெழுதலை நோக்கிச் செல்லும் ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக மாற எங்களுக்கு உதவும். மகளப்பிலும் ஆன்மாவிலும் உள்ள காயங்களை ஆற்றும். கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு சாட்சிகளாக மாற எங்களுக்கு உதவும். கண் காண முடியாததை உதவும். விடியலுக்காக காத்திருப்போரைப் போல நம்பிக்கையின் திருத்தூதர்களாக மாற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளின் அடைக்கலமே, அனைத்து புனிதர்களின் அரசியே, ஒரு நாள் எங்கள் தந்தையின் வீட்டில் நிலையான உயிர்த்தெழுதலுக்காக எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியின் ஒன்றிப்பில் எங்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டுங்கள். ஆமென். மோன்ட்லிஜியன் மாதாவே, உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.